ஆதி குருவான மகேஸ்வரனை வணங்கி மனதில் தோன்றுவதெல்லாம் இடமே முருகா உந்தனிடமே ஈசனுக்கும் பின் பார்வதி தேவிக்கும் என் மனதில் நீயும் பின் குடிகொண்டு கணபதியின் பேரருளாலே சொல்கின்றேன் பின்னந்தியனே அடையன் இடையன் இதைப் போல் உருவாகும் என்பது என்பது என்ன கேள்வி கேட்டாலும் முருகா உனை பாட மனமில்லையோ மனமிருந்து தத்தளிக்கும் மனிதர்களுக்கு இடமில்லையோ இடமில்லையோ உலகத்தில் ஏற்றோர் பின் தாழ்வு பணிந்து ஏற்றோர் இடமில்லையே முருகா முன்னிலை தன்னிலை அறிந்து மக்களை தன் பக்கத்தில் ஈர்த்து முருகா உனை காண ஓடோடி வந்து ஓடோடி வந்து மனிதனை மனிதனை காண ஓடோடிவா முருகாவும் திருநாமம் கொண்டு மனிதன் இயங்குகின்ற பொழுதுள் வா வா அல்லலருக்கும் கலியுகவரதனேவாவா மனிதனுக்கருளிந்து கொடுக்கவாவா வா வா முருகா குழந்தை குழந்தை வா மனிதனின் மனதை மாற்ற ஓடோடி வா முருகா முருகா ஞானத்தை அள்ளி முருகா குறைகளை போக்குவாய் முருகா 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 அடியேனு கருள் தருவாய் முருகா மனிதனுக்கு ஏற்றங்கள் தருவாய் முருகா குறை உள்ள உலகில் குறை இல்லாத வாழ வைக்கும் முருகா மனிதனை மனிதன் விழுங்கும் இவ்வுலகத்தில் இவ்வுலகத்தில் குறை இல்லாத முருகா குழந்தை குழந்தை ரூபத்திலே இருந்து மனிதனுக்கு எல்லாம் பின் குருவாக இருந்து கலியுகத்தை காக்க வாவா முருகா குந்தனையே பணிந்து பணிந்துள்ளுருகும் பக்தர்களுக்கெல்லாம் அருள் தருவாய் அருள் வாவா முருகா குகனே செந்தில்லாண்டவனே பழனியில் வீற்றிருக்கும் குழந்தாய் முனை இன்னும் ஓடோடி வருவார்கள் முருகா முருகா முத்துக்குமரனே என் பிள்ளையே வருவாய் நலன்கள் அருள்வாய் இன்னும் இன்னும் இத்தேசத்தில் இன்னும் குறைகள் நிறைந்த வாழ்க்கை மனிதன் வாழப்போகின்ற நேரத்தில் முருகா மனிதனின் பின் பாவங்கள் நீயே ஏற்று உலி நம்பி நம்பி வந்து வருவோரை கைவிட மாட்டாய் கைவிட மாட்டாய் குழந்தாய் குழந்தை மனதிலே இருந்து யான் பல பல மக்களுக்கு உரைக்கும் சித்தர்களும் என் ஜீவராசிகளுக்கும் இன்னும் பண்மடங்கு உயர்வை தாத்தா முருகா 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 முத்துக்குமரா வடிவேலா சிங்காரவேலா அமுத வடிவானவனே வள்ளி தெய்வ யானையோடு அன்பாக பரந்திட்ட முருகா ஓடோடிவா முருகா ஓடோடிவா முருகா மக்கள் நலனை கருதி ஓடோடிவா முருகா மக்கள் கவலைகள் பின்போக்க ஓடோடிவா முருகா மக்கள் பின் பாவத்தை கலைக்க ஓடோடிவா முருகா மனிதனுக்கு புத்திகள் கீழ் நோக்கி செல்ல செல்ல மேல் நோக்கி எடுத்து செல்ல வா வாரு வா மகனே மகனே வா குழந்தை ரூபத்திலே குழந்தை ரூபத்திலே வந்த மனிதனை மனிதன் தின்னும் காலம் இக்கலியுகத்தை கலியுகத்தை ஓடோடி வா கலியுக கலியுகரதே கந்தா கந்தா கடம்பா பின் மருமகனே கடம்பாசன் இவை தன் புரிந்த பின் திருமாலின் பின்னெற்றில் அமர்ந்திருக்கும் முருகனே வாவா வா பிரம்மன் தலையில் எழுந்திருக்கும் அமைதியாய் வீற்றிருக்கும் முருகா குழந்தாய் வாவா, வாவா அருள்கள் தருவாய் மேஸ்வரியின் மடியில் அமர்ந்திருக்கும் முருகா குகனே சிறு குழந்தையே வாவா வள்ளி தெய்வ யானையோடு அன்பாக அமர்ந்திட்ட பின் குகனே வாவா வாவா முருகா அன்பிற்கு அடைக்கலமானவனே முருகா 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 வெற்றியை தருவாய் முருகா மனிதன் தவறு செய்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு பின் பின் பாவங்களை போக்கி அருள்வாய் குகனே குகனே வாவா பல பித்து பிடித்தும் மக்களுக்கு பின் பித்துகளை எடுத்து பின் அறிந்தும் பின் புரிந்தும் தவறு செய்தாயினும் அவர்களை மன்னித்து ஓடோடி வா முருகா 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 கலியுக வரதனே கலியுகத்தில் மக்கள் இன்னும் கீழ் நோக்கி செல்கையில் பல கஷ்டங்கள் பட்டு பட்டு எழுந்திருக்கும் பொழுது காப்பாற்ற மயில் மீது வாவா முருகா பின் சேவல் வடிவோனே வாவா வாவா அருள் தந்து பின் அணைத்து கொள்ள வாவா முருகா என் மனதில் வீற்றிருக்கும் அன்பான முருகா அன்பான முருகா அழகான முருகா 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 குகனே முருகா முத்துக்குமாரா முருகா முருகனை அடிபணிந்தோர் ஏதும் வாழ்வில் எல்லையில் பின் தோல்வியுற்றாலும் ஏற்க பின் பின் அதனையும் அறிந்து கூட தோல்வியில் வாழ்க்கை முடிவதில்லை அறிந்தேன் எப்பிறப்பெடுத்தாலும் மனிதனுக்கு எல்லாம் பின் தாழ்வு நிலைகள் வந்தால் ஓடோடி வந்து மயில் மீது பின் வாகனத்தோடு வந்து அருள் புரிந்து பின் பன்மடங்கு உயர வைக்கும் வா குழந்தாய் இன்னும் அருள்கள் நீந்து பின் மக்களை காப்பாற்றவாவா இன்னும் மலை மேல் அமர்ந்து பின் யோசிக்கின்றாயே முருகா மனிதனை காக்க ஓடோடி வா இந்நிலைமையில் தின் தாழ்வுகள் பின் தாழ்வை நோக்கி இன்னும் அடிவார்கள் மனிதர்கள் மனிதர்கள் மடிந்து மடிந்து பின் போவார்கள் உன்னை நம்பினோர் மடிந்து மடிந்து போகையில் உந்தனுக்கு சந்தோஷமா முருகா முருகா உன் தாழ் படுகின்றேன் மயில் மீது வீட்டிருக்கும் மயில் வாகனனே மயில் வாகனத்தில் வந்து பல கோடி மக்களை காப்பாற்றுவாய் முருகா முத்துக்குமரனே அடியவனை பணிந்து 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 ஓடோடி உனி நம்பியே வருகின்றானே மனிதன் அவர்களை காக்க ஓடோடி வா பல துன்பங்கள் பின் பல நோய்கள் பின் பிள்ளை வரங்கள் பின் எவை என்று அறிந்தும் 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 கூட பின் நீயே கொடுப்பாய் கலியுகத்தில் உன்னாலே காக்க முடியும் முருகா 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 சேவல் கொடியோனே முருகா அன்னையின் தந்தையின் அன்புக்கு வடிவான முருகா பின் கணபதியின் தலையில் வீற்றிருக்கும் முருகா ஆனை மேல் அழகாக ஓடி வந்து மெதுவாகாயினும் பின் காப்பாற்று முருகா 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 வேலவன் முருகா முத்துக்குமரன் முருகா விளையாட்டு முருகா பின் வெவ்வேறு வடிவமாக வந்து வந்து இக்கலியுகத்தில் மக்கள் அறிந்தும் பின் உண்மைகளை தெரியாமல் வாழ்ந்து வந்தாலும் அவர்கள் புத்தியை பின் மாற்றி அருள்வாய் அருள்வாய்குகே குகனே ஓடோடிவா மறைந்திருந்த பொருளை பின் அறிந்தும் பின் அறியாமலும் பின் இடை என்று புரியாமலும் வாழ்கின்ற மனிதனை பின் காப்பாற்ற ஓடோடிவா மனிதனை பின் பள்ளத்திலிருந்து நேடேற்ற மேடேற்ற வாவா முருகா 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 முத்துக்குமரா வடிவேலா துன்பத்தை போக்கும் பின் அன்புக்கும் கருணைக்கும் பாசத்திற்கும் பின் ஓடோடிவா மக்களை காப்பாற்ற ஓடோடிவா அழிவு நிலைக்கு செல்கின்றது இவ்வுலகத்தின் நோக்கமாயினும் அதையும் கூட நீயும் கூட பின்னறிந்தும் கூட பின் பிரம்மாவிடம் எடுத்து கூறி பிரம்மனுக்கே பின் சாபங்கள் இருந்த போதிலும் காப்பாற்ற பின் புகுந்த முருகா அதே போல் மனிதனை மனிதன் குணத்தையும் பின் மாற்றி அருள் கூர்ந்து பின் மனதில் நிறுத்தி வாவா முருகா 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 முத்துக்குமரா வடிவேலா முருகாரு அழகாக வந்து பின் மாற்றத்தை உருவாக்கு பின் உலகத்தில் அரிய பின் கொடிய நோய்கள் வந்து மனிதனை தாக்குகின்ற நேரத்தில் ஓடோடி வா முருகா முருகா உன்னையே நினைத்து குழந்தை வரத்தை கேட்டு இன்னும் நோய்களை போக்க பின் மனிதர்கள் அல்லாடும் பொழுதும் மலையின் மீது பின் நின்று பார்க்கின்றாயே முருகா இதுதான் உன் விளையாட்டா முருகா வாவா முருகா வடிவேல் முருகா முத்துக்குமரா உன்மேல் பாசம் பொழிந்து யான் உன்னை வளர்த்ததற்கு அறிந்தும் கூடவாவா முருகா இத்தேசம் அழிய போகின்ற நிலையில் இன்னும் அப்பா யான் உன்னை வளர்த்தேனே அதற்காக ஓடோடி வா ஓடோடி வா மனிதன் எவ்வளவு தவறுகள் செய்திருந்தாலும் அதை மன்னித்து மீண்டும் அவர்களுக்கு புத்தியை கொடுத்து பின் உயர்த்தி நின்று பின் தேசத்தை காப்பாற்றவோடோடிவா கலியுக வரதனே கந்தா கடம்பாவா நின்று நின்று பின் வள்ளி தெய்வ யானையோடு பின் பக்க பலமாக வந்து யாங்களும் உங்கள் பின்னே வந்து முருகா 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 அருள்வாய் முருகா முருகா